பெஸ்ட்டு லேண்டு சக்தியோட சேனல் பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுவாங்க. அப்படியே லைக் பண்ணுறாங்க, லைக் போடுறாங்க. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்திங்க. ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் டாப் ரேஞ்சில் போயிட்டுருக்க ஒரு அருமையான இடமா நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ரெட்ஹில்ஸை பற்றி செம்ம சூப்பராக மாறிக்கிட்டு இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு நல்ல இடம், உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் நல்ல ரேஞ்சில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் வாங்கினீங்கன்னா நல்ல உங்கள் லைஃபே மாறிடுங்க. அந்த மாதிரி இருக்கும். ரஜினி நடித்த படம் முத்து. இந்த இடம் உங்களுக்கு ஒரு நல்ல சொத்துங்க. இந்த இடம் சிஎம்டிஏ ரெரா அப்ரூவல் உள்ள அருமையான ஒரு இடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு லைஃப். இங்கேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதவுலாம், வீடு கட்டினீங்கன்னா கதவுலாம் இங்கேயே வாங்கிடலாம். கதவுலாம் பக்கத்துலேயே இருக்கும். அருமையான ஒரு நல்ல இடம். சிவபெருமானுக்கு சிறந்தது பிரதோஷம். இந்த இடம் வாங்கினீங்கன்னா வாழ்க்கையே சந்தோஷம். நிறைய பேர் வராங்க, இடம் பார்க்குறாங்க. அப்படியே ஃப்ரூட்ஸ் மாதிரி ஃப்ரூட்ஸ் கடையும் இருக்குங்க பக்கத்துலேயே. ஃப்ரூட்டும் வாங்கிக்கலாம், என்ன வேணாலும் வாங்கிக்கலாங்க. எந்த குறையும் இல்லாத ஒரு அருமையான ஒரு இடம். உடம்புக்கு நல்லது பாதாம் முந்திரி. இந்த இடத்துக்கே நீங்கள் தாங்க மந்திரி. இந்த இடத்துல இந்த சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்து புதுசாக வந்தவங்க நிறைய பேர் வாங்கினாங்க. அருமையாக அவங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடும் இந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குதுங்க. பஸ் வசதி இருக்குது, ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, இந்தியன் பேங்க் பக்கத்துலேயே இருக்குது. இந்த இருக்குது தான் இதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போனாலே வந்துடும். அருமையான ஒரு பஜார் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு நல்ல இடம்னா இதுதான் சொல்லலாம். ரேட்டும் கம்மிங்க. இன்றைக்கி சரௌண்டிங் நம்பர் 1 சேல்ஸும் சரி, ரேட்டும் கம்மியாக இருக்கிற ஒரே இடம் இதுதான். இந்த பஸ் போகுது இல்லைங்களா, இது சென்னைக்கு போகிற பஸ்ஸுங்க. சென்னைக்கு எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். அந்த மாதிரி சென்னைக்கு போகிற பஸ்ஸு. இந்த பஸ்ஸுக்கு நேர் ஆப்போசிட் இந்த பாருங்கள், இதுதான் ரோடுங்க. ஒரு கோயில் இருக்கும், கோயில் ரோட்டில் தான் போகணும். ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போனீங்கனாலே வந்துடும். பெரிய பஜார்லேருந்து ஒரே ரோடு போகிற ஒரே இடம் இந்த இடம்தான். சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே சீப் ரேட்டில் இருக்கிற ஒரே இடமும் இந்த இடமா தான் இருக்கும். பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. உங்களுக்கு வேறு என்ன வேணும் எல்லாமே இருக்குங்க. புக் பண்ணுங்க ஓலா, இடத்த பார்த்தா ஆகிடுவீங்க கூலா. எல்லோரும் வந்து பாருங்கள், ஃபேமிலியோடு வாங்க. நீங்கள் கையில் அட்வான்ஸோடு வாங்க. ஏன்னா இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுவீங்க. அதனால் அட்வான்ஸோடு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வாங்கி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எப்போயுமே நான் உங்களுக்கு ஃப்ரெண்டு. இந்த இடம் தாங்க இப்போ ட்ரெண்டு.
ரேட் பார்த்தீங்கன்னா 1500, 1550 ரூபா, இவ்வளோதாங்க ரேட்டு. இதுக்கு மேலே ரேட்டே இல்லைங்க. ஃபுல்லாக வீடுங்க தான். வீடுங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் நாளைக்கே வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். திருப்பதினா லட்டு, நான் ஒரு 90s கிட்டு. இப்போ கார்னர் பிளாட் எல்லாம் புக் ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு கார்னர் தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கார்னர் புக் பண்ணலாம். நல்லா அருமையான ஒரு இடமா அமைஞ்சதுனால எல்லாருக்குமே வரவங்க எல்லாமே புக்கிங் தான். யாருமே வந்து வேணான்னு சொல்லல, அந்த மாதிரி தான் நல்லா போயிட்டுருக்கு. நாங்கள் லேஅவுட் போட்டது இரண்டாவது பாகம். உங்களுக்கு தாங்க அடித்தது யோகம். ஃபுல்லாக வீடுங்க தான் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து புக் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய இடம். இதில் வந்து 750 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க. 750 இருக்குது, 800 இருக்குது, 900 இருக்குது, 1200 இருக்குது, முக்கால் கிரவுண்ட் இருக்குது, ஒரு கிரவுண்ட் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டு தாங்க. நீங்கள் என்ன பட்ஜெட்டை எதிர்பார்க்குறீங்களோ அனைத்து பட்ஜெட்லேயும் இருக்கிற ஒரே இடம் இந்த இடமா தான் இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அருமையான ஒரு இடமா இருக்கும். யாருக்குமே மறக்க முடியாதது படித்த பள்ளி. இந்த இடம் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தாங்க தள்ளி. அனைவரும் வாங்க, பசங்களோடு வாங்க, பிள்ளைகளுக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். அழகாக சிரிக்குது பாப்பா, இடம் பார்க்க கொஞ்சம் வாப்பா. <laughs> என்னென்னவோ சொல்கிறேன்ல, சூப்பராக இருக்குங்க இடம். பார்த்தீங்கன்னா ஐயோ, இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரியாக இருக்குது டாக்குமெண்ட். சீக்கிரமாக வீடு கட்ட போடுங்க பேஸ்மெண்ட். இது வந்து 750 ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்டிங் தாங்க. ஆனால் 800, 1200, முக்கால் கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க தான். வீடுங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், பக்கா ரோடு போடுறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பேவர் பிளாக் ரோடுங்க எல்லாமே. தார் ரோடு மாதிரிலாம் கிடையாது, பேவர் பிளாக் ரோடு. EB line இருக்குது. எல்லாம் என்ன வசதி வேணும். 2 பார்க்கு உள்ளே இருக்குது. ரொம்ப ரிச்சபிளாக விஐபி ஏரியா மாதிரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல இடம் இதுதான். இன்னும் கொஞ்சம் நல்லா இதாங்க நம்பர் 1 விஐபி இடம். இன்னும் ஒரு லேஅவுட்லாம் போட்டாங்கன்னா மெயின் ரோடும் ORR ரோடும் கனெக்டட் ஆயிரும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், உங்களை கையில் பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம இடம் நல்ல மேடு, வாங்கினா உடனே கட்டுவீங்க வீடு.
வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்த பார்த்து புக் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அருமையான ஒரு இடம் பாருங்கள். ரோடை பார்க்கும்போதே நீங்கள் வாங்கணுன்ற எண்ணம் உருவாகும். இது டைரக்ட் சேலுங்க, நோ கமிஷன், நோ ப்ரோக்கரேஜ். நான் கம்பெனி ஆள் தான், கம்பெனி மூலியமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ரேட் பார்த்தீங்கன்னா 24 ஃபீட்டில் 1500. அதே இது 30 அடி ரோட்டில் வாங்கினீங்கன்னா 1550 ரூபா. இவ்வளோதாங்க ரேட்டு. உங்களுக்கு இவ்வளோ வீடுகள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் இவ்வளோ கம்மியாக இருக்குன்னா ரொம்ப சூப்பர் தான். நம்ம இருக்கிறது தமிழ்நாடு, இடத்துக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது ORR road. வாருங்கள், நன்றி, உங்களை வரவேற்கிறேன்.